அப்பா ஏ குளு குளுன்னு இருக்குப்பா. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சும்மா ரோஜ பகுத் மாதிரி இருக்குதா அப்படின்னு ஒரு சீன் வரும். ஹலோ ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜோதி. இப்போ எங்க போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா mahabalipuram தான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா mahabalipuram அப்படின்னாலே வந்து சிற்பங்கள் நிறைய இருக்கும். அந்த சிற்பிகள் யார் யார் வந்து அந்த சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பல்லவர் காலத்துல சிற்பங்கள் செதுக்கிறத மட்டும் நம்ம பார்க்க போறோம். ஆனா இதுக்கு முன்னாடி வந்து mahabalipuram அப்படின்னாலே பீச்சு அப்படின்னு மட்டும்தான் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாமா குளிக்கலாம் அப்படின்றதால தான் இருந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சிற்பங்களை எந்தெந்த பல்லவர்கள் வந்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணதான் போறோம். அதை தொடர்ந்து நீங்களும் பாருங்க. அங்க என்னென்னலாம் இருக்கு, எப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்க போறீங்க. பார்க்கலாமா? இப்பதான் போயிட்டே இருக்கோம். எங்கெல்லாம் சுத்தி பாத்தீங்கன்னா ஆறு, குளம், ஏரி அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா அது கடல் சேர்ந்ததுதான். நிறைய பறவைகளா இருக்கு. இங்க மெயின் ரோடு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. நம்ம போயிட்டு பார்க்கலாம். mahabalipuram போற வழியில என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே போகலாமா? வாங்க. mahabalipuram போயிட்டே இருக்கோம் இப்போ. ஆனா அது பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நீங்க பார்க்காத ஒரு விஷயத்தெல்லாம் வந்து என்னோட வீடியோல பார்த்துட்டே இருக்க போறீங்க. தொடர்ந்து வந்துகிட்டே இருங்க, ஓகேங்களா? கடல் நீரை குடிநீராக்கும் சென்னை குடிநீர் வாரியம் நாளொன்றுக்கு 100 மில்லியன் லிட்டர் திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்ட பணிகள். சூளகிரி காடு தெரியுதுங்களா? இதுதாங்க குடிநீர் ஆக்கும் இடம். உப்பு தண்ணியை நல்ல தண்ணியை ஆக்கும் இடம் சொல்ல போனா. பாத்தீங்களா, இங்க எவ்வளோ ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய கல்லு. அந்த கல்லை உருவாக்கி சிற்பங்கள் செய்து கொண்டு இருப்பாங்களா, அதெல்லாம் செய்யறாங்க. இங்க பாருங்க, அழகழகா குட்டி குட்டி சிற்பங்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. mahabalipuramனாலே அழகா. இங்க பாருங்க விநாயகர்.
இந்த பக்கம் பார்த்தாலே சூப்பர். இந்த அந்த விநாயகர் சாமி இங்க பாருங்க, அழகா சிற்பங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க எல்லாமே. ஆஞ்சநேயர் ஹோட்டல். இங்க பெரிய பெரிய சிலைலாம் இருக்கு. இங்க பாருங்களேன். ஓ, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏய், அம்மன் சிலையில இருந்து எல்லா சிலைகளும் இருக்கு. இந்த ஏரியா பக்கம் வந்தாலே சிலைகள் தான்ல. பேருந்து நிலையம் அங்கிருந்து வந்துட்டு நிறைய வந்துட்டு இருக்கு. இதுதாங்க mahabalipuram. அதான் மாமல்லபுரம்ன்றது mahabalipuram முகுந்த நாயனார் கோவில். இதுதான் mahabalipuram. இப்போ வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்ல ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க பாருங்க, முகுந்த நாயனார் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் அது உள்ள இருக்கு. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாங்களா? வாங்க. இங்க பாருங்க, பார்க்கலாமா? இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. டான்டாடைங். ஏ சூப்பரா இருக்குப்பா. அப்பா என்ன ஒரு நெயில். இதெல்லாம் ஆதி காலத்துல கட்டுனதுல எப்படி இருக்குது, அழகா இருக்கு. இந்த காலத்துல யாராவது இந்த மாதிரி கட்டுவீங்களா சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. இப்போதைக்கு பூட்டி இருக்கு, பரவாயில்ல. இருந்தாலும் இதை பார்க்கும்போதே அழகா இருக்கு. இந்த கோவில் சூப்பரா இருக்கு. இல்லை இந்த கோவிலுக்கு வந்தேனா சரி அப்படியே கொஞ்சம் உட்காந்து பார்த்துடலாம் சொல்லிட்டு உட்காந்து நல்லா இருக்கா? நீங்களும் mahabalipuram வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அதனால இதை உள்ள வந்து பார்த்துட்டு போயிடுங்க. இன்னைக்கு வந்து நாங்களும் பார்த்துட்டோம். வாங்க, இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும். அதனால நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்புவோம். மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாருக்கும் பார்க்கலாம் வாங்க. வண்டியை பார்க் பண்ணியாச்சு, நம்ம போயிட்டே இருக்கோம். இங்கே போகிறத பார்த்தா ரவுண்டில் பயங்கரமாக இருக்குது mahabalipuram.
இங்கேருந்தே பாருங்க, சிற்பங்கள் வந்து எவ்வளோ அழகாக வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த சிற்பங்கள் பார்க்கக்குள்ளே நிறைய பேத்துக்கு நிறைய விஷயம் வரும். அந்த தவறாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிற சேர்த்து இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து அந்த சிற்பங்கள் வந்து உத்து பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும். போல என்னென்ன இருக்குது, அதே நம்மோட காளை தானே அது, காளை, ஒரு பெண், அப்பெல்லாம் ஆடை அணியாமல் இருந்த காலத்துலேயே அது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. செம்மையாக இருக்கு. இன்னும் நிறைய இடம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இது என்ன, இது யானையோட வரியும் மாதிரி இல்லை, யானைக்கால் இந்த தெரியுதா? ஆ, யானை நல்லா தெரியுதாப்பா? யானை குகை இது. இது பார்க்கறதுக்கு யானை குகை மாதிரி தெரியுது. அதனால வந்து என் ஃபோனில் வந்து நான் செல்ஃபி எடுத்துக்குன்னு ஆசை. எல்லாத்துலேயும் செல்ஃபி எடுத்துக்கிறேன், நல்லா இருக்குது பயங்கரமாக. இங்கே பாருங்க, இந்த குகைக்குள்ளே வந்து உட்காந்துட்டேன், செம்மையாக இருக்குது. ஆனால் எவ்வளோலாம் கேட்குது நல்லா. இதுலேயும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலானே. இதுலேயும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்களேன். குகையில் அழகாக ஜாலியாக இருக்குல்ல, அழகாக ஒரு மலைக்குள்ளே அழகாக செதுக்கி ஒரு வீடு மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கெல்லாம் என்ன இருந்ததெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இதை உள்ளே போயிட்டு உட்கார்ந்துருந்து வெளியில் வந்தேன் தெரியுமா, அது என்ன இடம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அந்த காலத்தில் வந்து அது வந்து சாமியோட கருவறைங்களாம். ஆனால் கருவறைன்னு தெரியாது, தெரியாமல் வந்து நான் சப்பல் கலோட போயிட்டேன். எல்லாரும் மன்னிச்சிடணும். ஏன்னா இப்போதைக்கு அது பயன்பாட்டில் இல்லை. அதனால் வந்துட்டு இருந்தாலும் அந்த அப்போ யூஸ் பண்ணாங்க. அதனால் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, கருவறை, சாமியோட கருவறை அந்த இடம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம், நம்ம நிறைய சினிமாவிலாம் பார்த்துருப்போம். அந்த இடத்த தான் நம்ம இப்போ நேரடியாகவே பார்க்க போகிறோம். எல்லாம் வாங்க பார்க்கலாம். அம்மா வழி விடுங்கம்மா. ஏ நிறைய ஃபிகர்லாம் இருக்குதுப்பா, நிறைய ஃபிகர்லாம் இருக்குது, பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய தண்ணி விட்டு முதலையெல்லாம் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. முதலை விட்டு நல்லா இருந்திருக்கு பாருங்க. ஆனால் இப்போதைக்கு முதலை இல்லை.
யானை யானை குட்டி பார்த்துட்டே இருந்தால் கொஞ்சம் டயர்டாக இருந்தது. அதனால வெள்ளரிக்கெல்லாம் விற்கிது, ஆசையாக இருக்கு, போய் வாங்கி சாப்பிட்டுடலாம். அக்கா வெள்ளரிக்காய் எவ்வளோ? எவ்வளோ?
20.
மாங்காய்?
30.
மாங்காய் வாங்கலாமா வெள்ளரிக்காய் வாங்கலாமா?
போதுமா?
ம் ஆமாம்,
குச்சி எக்ஸ்ட்ரா வைக்கணுமா? என்னடா?
தர்பூசும் வெள்ளரிக்காவும் வாங்கினா. ஆனால் மாங்காவும் சாப்பிடணும்னு வந்துச்சு. அந்த அக்கா கிட்ட வந்து ஒரு மாங்காய் கிட்ட எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே எடுத்துக்கலாமா? டண்டடை. வேணுமா? எல்லாரும் சாப்பிடுங்க, ஆளுக்கு ஒரு பீஸ். முன்னாடிலாம் வந்து டிக்கெட் இல்லைன்னு தான் எங்களுக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்தா அந்த செக்யூரிட்டி வந்து எம்மாம்மா டிக்கெட்டுமா, அங்கே போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்தாரு. நானும் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வரேன். இந்த டிக்கெட் எங்கே கொடுக்குன்னு தெரியல. டிக்கெட் வாங்கிட்டு இப்படி திரும்பி பார்த்தா அங்கங்கேயும் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. ஹாய், சிரிக்கிறாங்க, அழகா இருக்காங்கப்பா. இங்கே பாருங்க, ஒரு சின்ன கல் வச்சாலே உருண்டுக்கிட்டு ஓடும். எவ்வளோ பெரிய மலை இருக்கு. ஆனால் இது ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா உருளாம அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்க. கொஞ்சோண்டு கேப் தான் இருக்கு. இங்கே உள்ள பாருங்களேன், குட்டி கேப்பு. அந்த குட்டி கேப்ல தான் அது லைட்டாக இப்படி உருட்டுனா உருண்டுடுமா, இப்படி தள்ளினா உருண்டுடுமா? ஆனால் செம்ம கிருஷ்ணர் மலை வெண்ண உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளோ புயல் காற்று எவ்வளோ டைம் தான் வந்திருக்கு, எத்தனையோ புயல் வந்திருக்கு. ஆனால் அந்த புயலிலையும் அசையாமல் இருக்கிற ஒரு உருண்டை பார்த்தீங்கன்னா இதுதான். அதை கீழெல்லாம் பார்த்துருப்பீங்க, சும்மா சின்னதாக தான் ஒரு பிடிப்பே இருக்குது. ஆனால் அப்படி கை வச்சா தள்ளினா ஓடிடுன்ற மாதிரி இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா வேற லெவல். இது அதிசயம் கூட சொல்லலாம். நீங்கள் பாருங்க, நீங்களே கொஞ்சம் கேப் தான் இருக்குது, அந்த கேப்பில் இவ்வளோ இது செம இல்லை. இங்கே பாருங்க, நிறைய பேர் இந்த குகைக்குள்ள என்னென்னலாம் இருக்க போதோ தெரியல. இருக்கு. கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம இங்க ஒரு இடத்த. இடையில தும்பல் வேறைய வந்துச்சு. ஆஹா வாவ், பாக்குறதுக்கே செம்ம இருக்கு பாருங்களேன். இங்க பாருவா எப்படிலாம் இருக்கு பாருங்களேன். இந்த இன்னொரு விஷயத்த நான் முக்கியமா சொல்லி ஆகணும். நிறைய தெரியுதுங்களா நமக்கு பனைமரம் தெரியுதுங்களா? பனைமரம்ன்றது வந்து எந்த காலத்துலயும் எவ்வளோ புயல் காத்து வந்தாலும் அடியோட சாயவே சாயாது. அதுக்கு பேர் தான் பனைமரம். அதுக்காக தான் வந்து பனைமரத்தால தான் வந்து போட்லாம் செய்வாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாருங்க பனை மரம். இங்க இருந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்களேன். சுத்தி நீங்களே பாருங்களேன். பா என்ன ஒரு இயற்கை. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மளோட இயற்கை இயற்கை தான்ப்பா, செயற்கை செயற்கை தான். எப்பா குடுகுடுன்னு ஓடி ஊழுந்துரும் உங்களுக்கு. யாராவது இருக்கீங்களா? இங்க இருந்து பார்த்தா லைட் ஹவுஸ் தெரியுதுங்களா? இப்போ அங்கதான் நம்ம போக போறோம். நானும் நடக்கிறேன் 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 நடந்து கொண்டே இருக்கிறேன். என்னன்னா நிறைய கூட்டம்லாம் வந்திருக்காங்க. என்ன ஒன்று, இந்த லவர்ஸை பார்த்தா எந்தெந்த சந்து பொந்துக்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. நம்ம பார்த்த உடனே ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க. அதுவும் இல்லாத நானும் சொல்கிறேன். அந்த இடம்லாம் ஞாபகம் இருக்கா? எங்கேயாவது பார்த்த மாதிரி இருக்குங்களா? நம்ம படையப்பா படத்தில் வரும் பாருங்க சீன். மேலே ஒரு செட்டப் போட்டு, முருகர் செட்டப் போட்டு, இங்கெல்லாம் ஒரு செட்டப் போட்டு, இதுதான் அந்த படையப்பா சீனில் வர இடம். இதை வந்து நீங்களே இன்னைக்கு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, படையப்பா படத்தில் பார்க்குற அனைத்துமே இங்கே இருக்கிறது, பார்த்துக்கலாம். டன் டடைங். இன்னும் இதையும் தாண்டி இன்னும் நிறைய இருக்கு, சரிங்களா? வாங்க தொடர்ந்து இன்னும் பார்க்கலாம்.
மேலே என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. அப்பா ஏ குளு குளுன்னு இருக்குப்பா. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சும்மா ராஜ பகத் மாதிரி இருக்குதா அப்படின்னு ஒரு சீன் வருவேன். இது மேலே இப்படியே போயிட்டு அப்படியே வருவாங்களா? இல்லை, எனக்கு ஒரு இது, இது எதுக்காக வச்சிருப்பாங்கன்னு யோசி. ஏப்பா அங்கே பாருங்க, அவர்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்களாம் எடுக்கிறாங்க பாருங்க. தெரியுமா ஒரு சில பேர் நான் உளுந்தேன்னா நல்ல உள்ளங்களே, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்க நல்ல உள்ளங்களா. அப்பா ஒரு வழியாக ஏறி இறங்கிட்டேன். வாங்க போகலாம். இந்த சிற்பத்தை பாருங்க, யாரோ சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ற மாதிரி இருக்கு. ஆனா செவுத்துலயே அது அழகா சிற்பிகள் வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. அது கிட்ட நின்று பார்க்கும்போது இன்னும் அழகா இருக்கு. இப்போ எங்க இருக்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா லைட் ஹவுஸ் தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாமா லைட் ஹவுஸ்? மேல அங்கதான் போறோம். லைட் ஹவுஸ் இது கில்லி படத்துல வர லைட் ஹவுஸ் கிடையாதுங்க, இது வேற லைட் ஹவுஸ். ஹாய், ஹலோ, யாராவது இருக்கீங்களா? எங்கிருந்து பார்க்கல யாராவது? வா பார்த்து பாப்பா. இப்போ வந்து mahabalipuram லைட் ஹவுஸ்க்கு வந்தோம். படி ஏறி இங்க ரெண்டு முட்டியும் வலி செம்மையாயிடுச்சு. இருந்தாலும் இப்போ ஒரு படிக்கட்டு ஏறுறோம் பாருங்க, அதை பார்க்கவும் பாருங்க. ஏறக்குள்ளே ஏறிடலாமா? இறங்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் இப்படியே தான் ஒன் பை ஒன்னாக ஏறணும். இதை பிடிச்சிக்கிட்டு தான் ஏறணும். டண்டடை, இங்கே பாருங்க, லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டேன். மேலே ஏறிட்டா இங்கே முன்ன பார்த்தா எல்லாமே தெரியுதுங்க. அப்போ எங்கெங்க போகிற பஸ்ஸு, லாரி, இயற்கை சூழலை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாரு. அங்கே பாருங்களேன், ஒரு இங்கிலீஷ் பாருங்க, அங்கெல்லாம் இருக்காங்க. அவ்வளோ தூரத்தெல்லாம் இருக்குதா பாரு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கோவில் இருக்கு. இந்த வழி போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு புது ஜோடிகள் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அதனால வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அந்த கோவில் பார்த்துட்டு இருக்கோம். என்ன கோவில் தெரியுதுங்களா? ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் வந்தோம், அந்த கோவில் தான். அவங்க ஃபோட்டோ பிடிச்சிக்கிறாங்களா, கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லி வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால அவங்க தான் புது பொண்ணு புது மாப்பிள்ளை. இங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தா அந்த பீச்சோட கோவில்லாம் தெரியுது, பீச்சும் தெரியுது. நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இங்கே லைட் ஹவுஸில் வந்து சுற்றி வந்துட்டே இருக்கும்போது இதுலேயே குட்டி வழி தான். இங்கே பாருங்க, இங்கே காமி, இங்கே பாருங்க, இதில் குட்டி வழி. எல்லாரும் இங்கேயே செல்ஃபிலாம் எடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சமாக வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போகிறோம். அம்மா தள்ளி விட்டுறாதீங்கம்மா. இங்கே பாருங்க, இப்படி தான் வந்தாகணும். எல்லாருமே ஃபோட்டோ தான் எடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் வழி விட்டா நல்லா இருக்கும்.
போனை எதுவும் கீழே
ஒரு வாட்டி போடுமா. நம்ம இங்க வந்துட்டோம். அப்பா டாண்டாடாய் ஜாலியாக இருக்கு. நான் மட்டும் பார்க்கறது இல்லாத உங்களையும் பார்க்க வச்சேன் பாருங்க. அதுதான் நான் உங்கள் ஜோதி. குள்ள வந்து நிறைய லவர்ஸு, அப்புறம் நிறைய விஷயங்கள், ஸ்கூல் பசங்க, அங்கே என்னெல்லாம் இருந்தது, சிற்பங்களை எவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்க, அதெல்லாமே பார்த்துட்டு வந்தோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம mahabalipuram கோவில் அப்படின்னு சொல்லுவாங்களே, அங்கே தான் வந்திருக்கேன். அந்த கோவிலுக்கு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு தெரியுதுங்களா? கோவிலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். இந்த கோவில் பார்க்கறதுக்கு என்ன ஒரு கோவில் மாதிரி தெரியுது சொல்லுங்க. இங்கே பாரு, ஹாய் தம்பி, ஹாய், இங்கே பாரா, இங்கே பாருங்க, இதுதான் அப்பாக்கள் அப்படின்றது. இதுதான் எவ்வளோ அழகா தோல்ல இப்போ சுமந்துட்டு வராங்க. அதே மாதிரி நீங்களும் சுமக்கணும்.
நன்றி, வணக்கம்.
ஏன்னா வந்து பெற்றவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏய் என்ன பிடிக்கிறாங்க? ஏய் மீன் பாங்க, என்ன பிடிக்கிறாங்க? லேடிஸ்லாம் பிடிக்கிறாங்கப்பா. நானே போயிருந்தா பிடிச்சிருக்கலாம்ல. ஐயோ பாவம் அந்த அக்கா, அங்க பாருங்களேன், நண்டு பிடிக்கிறாங்களா மீன் பிடிக்கிறாங்களா? ஐயோ அதை அவங்க அதை கடிச்சிட சொல்லிட்டு கிளவுஸ் போட்டு பிடிக்கிறாங்க. அக்கா என்ன பிடிக்கிறீங்க? காது கேட்கல. நண்டுங்களா? நண்டு பிடிக்கிறாங்களாம். ஐயோ அந்த பையன் கடலுக்குள்ள போறான்.
இங்க பாருங்க, நம்ம கடைசியா வந்து நம்ம mahabalipuram கோவில்ல தான் பார்த்தோம். ஆனா இது எப்படி இருந்தது அப்படின்றது நம்ம mahabalipuram என்ட்ரன்ஸ்ல இருந்தே சொல்லிட்டு சரி, mahabalipuram என்ட்ரன்ஸ்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்த வரைக்கும் வேற லெவல்ல இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் வந்து சிற்பங்கள் சிற்பி எப்படிலாம் செதுக்கி வச்சிருந்தாங்க அப்படின்றதுக்கு பெரிய உதாரணமே இதுதான். இந்த காலத்துல இருக்கவங்க அந்த மாதிரிலாம் செதுக்க முடியுமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறிதான் கண்டிப்பா 100%. அதனால இதை ஃபுல்லாவே நீங்களும் பார்த்துருப்பீங்க.
உங்களுக்கு டைம் இருக்கும், குழந்தைங்களாம் வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்கலாம்னா இது பயங்கரமான ஒரு லொக்கேஷன். இடம்லாம் பயங்கரமாக இருக்குது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அதுவும் பக்கத்தில் பீச் ஏரியா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதையும் தாண்டி என்ன ஒரு விஷயம்னா, அந்த சிற்பத்தை ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது. அதை மட்டுமே பார்த்தாலே தெரியும் அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்றதும் புரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயத்த அதை புரிய வச்சுட்டு போயிருக்காங்கன்றதான் இதோட கான்செப்ட். இன்னும் இருக்கு. இதையும் தாண்டி இன்னொரு கடைசியில ஒரு விஷயத்த பண்ண போறேன். என்னன்னு தானே பாக்குறீங்க, சிங்கம் வாய்க்குள்ள மோதி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை கை விடணும்னு ஆசை. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பாக்குறீங்களா? என்னடா இன்னும் என்ன சொல்லிட்டே போறேன்னு பாக்குறீங்களா? இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பீச்சில் போயிட்டு குதிச்சுட்டு போகலான்னு ஒரு ஆசை. உங்களுக்கும் ஆசையா இருந்தா சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க. நான் இப்போ அதை தான் பண்ண போறேன். மீண்டும் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இன்னும் என்னென்னலாம் ஜோதி பண்றேன்னு பார்த்துட்டே இருங்க. ஓகே.